deepa மனசுல ஆர்கே நகரை பத்தி என்னதான் திட்டம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய ஆர்கே நகர் தொகுதி மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. என்னதான் deepa நான் அரசியல் கட்சி தொடங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கு ஒரு மட்டமான பெயரை வச்சாலும் அவங்களுடைய திட்டமாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு மக்கள் எல்லாமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா தீபாவோ கடந்த சில நாட்களாகவே வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற சமுதாயம் சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட வந்துட்டு பேசவே இல்லைங்க. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு விஷயத்தை ஆதரிப்பதாகவும் சொல்லல, இந்த விஷயத்துக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லல. அது மட்டும் இல்ல, மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி ஒரு அறிக்கை கூட வெளியிடலைங்க. இது எல்லாமே தீபாவுக்கு என்ன விஷயம் அப்படின்னு புரியாம கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க அரசியலுக்கு இப்பதானே முதல் முதல்ல வந்துட்டு இருக்காங்க. ஆனா மக்களுக்கு எந்த மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்க போறாங்க அப்படின்னு பல கட்சிகளும் ஆவலா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்களாம். தற்போது ஆர்கே நகர்ல இடைத்தேர்தல் ரொம்பவே மும்முரமா போயிட்டு இருக்கு. நம்மளுடைய டிடிவி தினகரன் அணியினர் பயங்கரமா பிரச்சாரம் எல்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய panneerselvam அணியினர் பிரச்சாரம் பண்றதோடு சேர்த்து கள்ள ஓட்டையும் அழிப்பதற்காகவும் மேலும் பணம் கொடுப்பதை தவிர்ப்பதற்காகவும் பல முயற்சிகளை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பல கட்சிகள் வந்துட்டு தற்போது ஆர்கே நகர்ல ரொம்ப மும்முரமா அவங்களுடைய பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கும்போது deepa மட்டும் இன்னும் ஆர்கே நகருக்குள்ள என்ட்ரியே ஆகலைங்க. ஆர்கே நகர்ல நான் இன்னைக்கு வந்துருவேன், நாளைக்கு வந்துருவேன், ஆட்டோல பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த deepa அணியினர் தற்போது வரைக்கும் ஆர்கே நகர்ல கால் எடுத்து கூட வைக்கலையா. அது மட்டும் இல்ல, deepa எப்படி இருப்பாங்க அப்படின்னு கூட இப்ப ஆர்கே நகர் மக்களுக்கு தெரியலங்க. அவங்கள போட்டோல பார்த்ததோடு சரி, நேரில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆவலா தானே இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, deepa வந்துட்டு அரசியலுக்கு புதுமையானவங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு மக்களும் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்களாம். என்னடா இது, பெரிய பெரிய கட்சிகளே கூட வந்துட்டு தற்போது ஆர்கே நகர்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா deepa நாமினேஷன் தேக்கா பண்ணி அவங்களுக்கு படகு சின்னம் கொடுத்தோம், இன்ன வரைக்கும் வந்துட்டு அவங்க ஆர்கே நகர் தொகுதி மக்களை பார்க்கவே இல்லை. அதுக்கு நடுவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிடிவி தினகரன் போட்டியிடுவதனால நான் வீட்டுக்குள்ள இருந்தாலே வெற்றி பெற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தீபாவின் ஈகோவை காட்டுது அப்படின்னு தற்போது எதிர்கட்சி எல்லாமே வந்துட்டு வலுவா பேசி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தீபாவுக்கு படகு சின்னம் கொடுத்திருக்காங்க. படகு மூழ்குமா அப்படி இல்லைன்னா ஆர்கே நகர்ல வந்துட்டு கடலை கடந்துருமா அப்படின்னு தற்போது deepa சின்னத்தை எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கிண்டல் பண்ற மாதிரி பேசி வந்துட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் deepa சீக்கிரமா ஆர்கே நகர் தொகுதியில போய் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதான் நல்லது அப்படின்னு தீபாவோட ஆதரவாளர்கள் தற்போது பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.